வனம்.
இவர் வெளியே வந்துட்டு பேசவே கூடாது.
அந்த கண்குலாவிய வனத்தில் இருவரும் தனிமையாக உலாவி வரலாம் பெண்ணே அப்படி என்று தன் மனைவியை அழைக்க, அதற்கு அவர் தன் மனைவி என்றுதான் நினைத்து அழைத்தார்.
ஆமா. ஆஹா. ஆமா. அழைத்தார்.
ஆனால் அங்கு சென்றதோ தாயாதி அங்கு வந்து சென்ற நேரத்தில் சரியாக மணி பனிரெண்டு உச்சி வேலை அந்த நேரத்துல அன்றைக்கு ரேவதி நட்சத்திரம், கருத்த திரேகம், மிரண்ட பார்வை, செம்பட்ட மயிர், விகாரமான சரீரத்தோடு இருவரும் சரியான நேரத்தில் சந்திச்சாங்க.
ஆஹா. தேவி. ஆமா. பனிரெண்டு வேலை. ஆஹா. நட்சத்திரம், திரேகம், பார்வை, மயிர், சரீரத்தில் கண்டிப்பா.
ஆனா மானிட பெண் தான் சேர்ந்து பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்கக்கூடியது.
ஆமா சுவாமி.
கருவை தாங்கி.
ஆமா.
ஆனால் தேவபிண்டம் அப்படி கிடையாது.
ஆஹா.
நினைத்த மாத்திரத்தில் ஜனிக்கக்கூடியது தேவபிண்டம்.
தேவபிண்டம்.
அவங்க நினைத்த நாள் புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை உச்சி வேலை சரியாக மணி பன்னிரண்டு ரேவதி நட்சத்திரம்.
ஆஹா. மாதம் சனிக்கிழமை ஆஹா. ஆமா. ஆஹா.
அந்த நேரத்தில் இருவரும் நினைக்க கருத்த தேகம், மிரண்ட பார்வை, செம்பட்ட மயிர், விகாரமான சரீரம், இருண்ட மலை போல, திரண்ட புஜத்துடன்.
நினைக்க திரேகம், பார்வை, மயிர், சரீரம், மலை போல, புஜத்துடன்.